ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாமா? நம்மளுடைய சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி வந்து மதுரை ஸ்பெஷல் ஐர மீன் குழம்பு தான். ஐர மீன் குழம்பு மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி ராட்டு குழம்பு, ராட்டு வறுவல் அண்டு ராட்டு ஆம்லேட். இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ஆம்லேட் வந்து போட்டிருப்பீங்க. ஆனால் இறால் ஆம்லேட் போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கும் நம்ம குழ ஐர மீன் குழம்புக்கு ராட்டு குழம்புக்கு நமக்கு தேவையான வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயத்தை இடித்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுக்கிறத விட இடித்து எடுத்து வச்சிங்க அப்படின்னு சொன்னால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இறால் குழம்புக்கு நான் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி எடுத்திருக்கேன், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பத்து முந்திரி மட்டும் சேர்த்து ரெண்டு ரெண்டு மிளகா போதும். ஏன்னா நம்ம வந்து குழம்பு பொடிச்சதுக்கப்புறம் அதனால் இப்போ வந்து நம்ம ரெண்டு மிளகா வத்த சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பைசஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா வாசம் மணமாக இருக்கும். கடைசியாக ஒரு கைப்பிடி தேங்காய் இவ்வளோ தான் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐரா மீனை வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் திக்காக ஊற்றி வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஊற்றுனதும் கொஞ்சம் அது வந்து குடிச்சு மயங்கின மாதிரி இருக்கும். பட் நான் கல்லுப்பு போட்டதும் பாருங்கள் அது எப்படி துள்ளி குதிக்குதுன்னு. போட்டு டக்குன்னு மூடி வச்சிடணும், இல்லைன்னா வீடே தெரிச்சிடும். நான் இப்போ உப்பு போடுறக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மீன் வந்து வெளியே வந்துருச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ துள்ளுறாங்கன்னு. இப்படி தான் வந்து பார்த்தா ஐர மீன் மதுரையில் வந்து ஐர மீன் இன்றைக்கி ரேட்டு வந்து கிலோ ஒரு படி கணக்கு வந்து நாலாயிரரூவா கிட்ட, மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட விற்கிது. இது வந்து நம்ம காப்படி வாங்கிட்டு வந்திருக்காங்க எங்கள் வீட்டில். அது வந்து காப்படின்னு சொல்லிட்டு காப்படி அளவுக்குள்ள முக்கால் அளவுக்கு தான் இருந்துச்சு. சரி இன்றைக்கி அதை குழம்பு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நான் போட்டு கல்லுப்பு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. பதினஞ்சு நிமிஷத்தில் பாதி மீன் கூட சாகலை. பாருங்கள் இன்னும் ஒன்று ரெண்டு துள்ளிக்கிட்டு தான் இருக்குது. என் பொண்ணுங்க அது ஒரு விளையாட்டாக எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்துச்சுங்க. எல்லாமே மயங்கின மாதிரி இருந்துச்சு. சரி கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி பார்ப்போன்னு பார்த்தா எல்லாம் சும்மா நம்மளை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. சரி அதுக்குள்ளேயும் குழம்பு ரெடி பண்ணி அங்கிட்டு வச்சாச்சு. ஐர மீன் குழம்பு வந்து நம்ம மதுரை ஸ்பெஷல் ஐர மீன் குழம்பு உங்களுக்கு வந்து தனி ஒரு வீடியோவாக கண்டிப்பாக நான் போடுவேன். இப்போ பாருங்கள், அந்த ஃபைனலாக இதில் தேங்காய் பால் ஊற்றுற டேஸ்ட். இப்போ வந்து நம்மளோட இறால் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கரம் மசால் பொடி, கொஞ்சம் மிளகுத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், நல்லா நம்மளை நான் வந்து தனி மிளகாத்தூளும் வந்து இது கா காஷ்மீர் மிளகாயும் மிளகாயும் சேர்த்து அரைச்சிருப்பேன். அதை சேர்த்து ப சரி ஒரு ஆஃப் அன் ஹவர் அங்கிட்டு வச்சுருவோம். இங்கிட்டு குழம்புக்கு இறால் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இடித்து வச்சுருக்கிற அந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, சோம்பு, கொஞ்சம் வந்து கடவுள் பருப்பு கடவுள் பருப்பு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை சோம்பு போதும். இதை மட்டும் போட்டுட்டு நம்ம வருத்தம் பாருங்கள் அந்த மசாலா அரைச்சிக்கலாம். நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா வறுத்து அரைச்சோம்னா அதை சேர்த்துக்கோங்க. நான் அதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு அரைக்கல, அதனால உங்களுக்கு வந்து அந்த கரம் மசாலா தெரியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், இதை பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. வதக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம், அரைச்சி எடுக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கணும். பல்லாரி வெங்காயம் தக்காளியும் அரைச்சி ஊற்றுறதா இந்த இறால் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிட்டோம். வெள்ளை போட்டு சின்ன வெங்காயமும் போட்டு இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு பொடி, நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு பொடி நல்லா வந்து மீன் குழம்பு, கறி குழம்புன்னு எல்லா விதமான குழம்புக்கு, சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்கு நான் அப்போ எக்ஸ்ட்ரா சாம்பார் பொடி மட்டும் தனியாக அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த குழம்பு பொடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா இல்லாத வீடே கிடையாது. ஆக்சுவலி வந்து எல்லா ஊர்லேயுமே செய்வாங்க. பட் ஆனால் மதுரையில் செய்யும்போது கொஞ்சம் காரசாரமாக இது வந்து நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச எல்லா பேஸ்ட்டையும் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறணும். வதக்கிட்டு நம்ம வந்து கழுவி வச்சுருக்க கல் தண்ணி, அதாவது அரிசி கழுவுன தண்ணி, முதல் தண்ணியை கீழே ஊற்றிடணும். அடுத்த ரெண்டு மூணு தடவை நம்ம வந்து தண்ணியை கழுவுவோம் பாருங்க, அதை எடுத்து வச்சு அதில் தான் மீனும் இந்த இறால் தொக்கும் வைக்கணும். பத்தாவதுக்கு நம்ம சாத தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போதே மசாலா வடையெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இறால் சேர்க்கணும். அதுக்குள்ளேயே நம்ம பிரட்டி வச்சுருக்க இறால் சில்லிக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ அதை வந்து என் பொண்ணு வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அங்கிட்டு வந்து நான் மசாலாவோட போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் இறால் பூரா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க இறாலை வந்து மசாலா குழம்புக்குள்ளே சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த இறால் குழம்பு வந்து ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா வெள்ளைப்பூடு வெங்காயத்தை இடித்து நம்ம சேர்த்துருக்கோம், நல்லெண்ணெயில் சேர்த்துருக்கோம். நல்லெண்ணெயில் சோம்பு போட்டு வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் இடிச்சிட்டு நம்ம வறுத்து அரைச்ச மசாலா சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி அரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு மசாலா போட்டு நமக்கு குழம்பு பொடி போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு நம்ம இறால் சேர்த்துருக்கோம். இப்போ ஐர மீன் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நம்மளுடைய ஐர மீன் குழம்புல ஐர மீன் சேர்த்தாச்சு. ஐர மீன் நல்லா அது வந்து தேங்காய் பால்லாம் குடிச்சு கொழு கொழுன்னு ஆனதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா கழுவணும். விழுவிழுப்பு தன்மை கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஒரு அஞ்சாறு தடவை நல்லா நல்ல தண்ணியில் கழுவுங்க. எப்பயுமே உப்பு தண்ணி கழுவக்கூடாது, நல்ல தண்ணியிலே கழுவணும். நான் எனக்கு எனக்கு நல்ல தண்ணி வந்து எங்களுக்கு கார்பரேஷன் வாட்டர் இல்லாதனால நான் ஆர்ஓ தண்ணியிலே கழுவிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரிக்கே நீங்கள் வந்து ஒரு தடவை இறால் குழம்பு செஞ்சு பாருங்கள். நம்ம ஐர மீன் குழம்புக்கு கடைசியாக நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம ராட்டும் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு மீன் போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பத்து நிமிஷம் தான் ஃபுல்லாக இருக்குது. அதுக்குள்ளே மீன் வெந்துருச்சு, குழம்பு நல்லா திக்காயிருச்சு. அந்த நேரத்தில் நல்லா கெட்டியான முதல் தேங்காய் பால் ஃபஸ்ட்டு எடுத்து எடுக்கிறேன் பாருங்கள். அந்த தேங்காய் பால் நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு நான் வந்து ஊற்றுறேன். ஊற்றி இங்கே வந்து இறால் குழம்புக்கும் தேங்காய் பால் ஊற்றுறேன். அதுக்கும் ஒரு நூற்றம்பது கிராம் தேங்காய் பால் எடுத்து ஊற்றுறேன். ஒரு தேங்காயை அரைச்சி நம்ம எடுத்தோம் அப்படின்னு ஒரு முடி தேங்காய் நம்ம எடுத்திருக்கோம் தேங்காய் பால். இப்போ வந்து பாருங்கள், மல்லி இலையை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். நம்ம இறால் குழம்பு நல்லா கொதிக்க விட்டு தேங்காய் பால் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இறக்கிறோன்னா இப்போ இப்போ மீன் குழம்புக்கு அதே போல் தான் தேங்காய் பால் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டையும் கொதிக்க வைக்கணும். ஏன்னா கொஞ்சம் நம்ம நைட்டு வச்சு சாப்பிடும்போது தே கெட்டு போயிடக்கூடாதுல்ல, அதனால அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு அப்படியே நம்ம இறக்கிறோன்னா இப்போ நான் மல்லி இலை போட்டுவிட்டேன். அது மறுபடியும் போட்டு நானும் போடுவேன்னு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய அயிரை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே இறால் சி சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறால் ஆம்லேட் போட்டுக்கலாமா? இறால் ஆம்லேட் செய்கிறதுக்கு நான் ஒரு நாலு முட்டையை வந்து உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டு நம்ம இறால் குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதுலேருந்து நல்லா திக்கானதுக்கு இறக்குற ஸ்டேஜ் வரும்போது நல்லா ஒரு கரண்டி பெரிய கரண்டியில் எடுத்து நல்லா இறால் குழம்ப ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா அந்த முட்டையவும் நம்மளுடைய இறால் குழம்பையும் அந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படி சொன்னால் நம்மளோட இறால் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட இறால் ஆம்லேட் போடுறதுக்கு நம்ம இங்கே ஒரு சி சில்லி போட்டு வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த இறாலை வந்து இப்போ நல்லா தோசை கரண்டி இல்லை கத்தி வச்சு நல்லா கொத்தி விடுங்க. முட்டை பரோட்டாவுக்கு கொத்துவாங்கல்ல, அது மாதிரிக்கு நல்லா கொத்துனீங்க அப்படின்னா நல்லா நைஸாக வந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் போட்ட மாதிரிக்கே இருக்கணும். பொடி வெங்காயம் போட்ட மாதிரி அது கட் பண்ணி போட்டால் எப்படி இருக்கும் அது மாதிரிக்கு நல்லா முட்டை பரோட்டா மாதிரி கொத்தி விட்ருங்க. கொத்தி விட்டு நம்ம போட்டிருக்க இதில் போட்டிருக்க எல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லா காரமும் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து முட்டையும் இறால் குழம்பும் சேர்ந்து அடித்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த முட்டையை தூக்கி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா முட்டை வந்து வேகட்டும். இந்த ஆம்லேட்டு நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், சும்மா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. மேலே வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க இறால் ஒன்று வச்சுருக்கேன். வேணால் நீங்கள் நிறைய இறால் முழுசாக கூட இது மேலே வைக்கலாம். கொத்துன இறாலையும் வச்சு முழு இறாலையும் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட தேங்காய் எண்ணெய் சேர்த்தாச்சு. நீங்கள் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எது வேணுமோ சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு எது விருப்பமோ அது. இந்த மாதிரிக்கு ஒரு தடவை ஆம்லேட் போட்டு குழந்தைகளுக்கு கொடுங்க. இப்போ வந்து ஆம்லேட் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆம்லேட் செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம மீன் குழம்போடு வச்சு நம்ம இறால் ஆம்லேட் செய்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், ஆம்லேட்டை நாலு பீஸாக போட்டுக்கிறோம். போடுற நாலு பீஸு நடு பீஸு தான் எனக்கு இங்கே இருக்க மாதிரிக்கே நல்லா அந்த நாலு முட்டையும் மொத்தமாக அடிச்சு ஊற்றி இறால் பூரா வதக்கி வச்சுட்டு இந்த மாதிரிக்கே ஆம்லேட் போட்டு சாப்பிட்டிங்க பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இந்த ஆம்லேட் கடைசி சாப்பிட்ற நேரம் சுட சுட செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும் இறால் ஆம்லேட்டு, நண்டு ஆம்லேட்டு. அப்புறம் ஏற்கனவே நான் வந்து கொத்துக்கறி ஆம்லேட் போட்டிருக்கேன். இப்போ சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. நம்மளுடைய ஐர மீன் குழம்பு சுட சுட சாதத்தில் ஐர மீன் குழம்பு ஊற்றி இறால் குழம்பு, அங்கிட்டு இறால் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு இறால் ஆம்லேட் வச்சு சும்மா சாப்பிட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் உங்களுக்கு என்ன சண்டே ஸ்பெஷலில் என்னென்ன வீடியோ வேணும், உங்களுக்கு மதுரையில் இருக்கீங்க சரி வெளியூரில் இருக்கீங்க, உங்களுக்கு மதுரை ஸ்பெஷலில் என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். முதல் நாள் போட்டது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சு ஒரு தூக்கம் தூங்கியாச்சு. சாப்பிட்டுட்டு பார்த்தா அப்படியே கொஞ்சம் இருந்துச்சு, பாதி ஜாமான் விளக்கி பாதி ஜாமான் விளக்காமல் கிடந்துச்சு. ஸோ இன்றைக்கி வேலை அதிக நாளாக கொஞ்சம் அப்படியே போட்டு வச்சிட்டேன். சாயந்தரமாக ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நைட்டு இன்றைக்கி வந்து நான் கிச்சன் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரிக்கே வந்து ஸ்ட்ராங்கான நம்ம வேலை பார்க்குறோம். இறால் வந்து வாங்குறது பெருசில், பட் ஆனால் கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தூங்கணும். க்ளீன் பண்ணாமல் தூங்கணும் வீடே கப்படிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கறி, மீன், நண்டு, இந்த மாதிரி இறால் இதெல்லாம் வாங்குற டயத்தில் பிள்ளைங்களை நான் வந்து கிச்சன் க்ளீன் பண்ண விட மாட்டேன். நானே தான் க்ளீன் பண்ணுவேன். மற்ற நாட்கள்லாம் அவங்க க்ளீன் பண்ணாங்கன்னா ஒன்றும் தெரியாது. பட்டு இந்த மாதிரிக்கே பெரிய வேலைகள்லாம் பார்க்கும்போது நான் தான் க்ளீன் பண்ணுவேன், அவங்கள விட மாட்டேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நிறைய வேலை ஹெவியாக இருக்கும். இப்போ வந்து நம்மளோட ஸ்டவ் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னால் ஆர்ஓ வாட்டர் ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஆர்ஓ வாட்டரை ஸ்டவ்வில் தொளிச்சு விட்டுட்டு நீங்கள் வந்து நம்ம விம் ஜெல் இருக்குது பாருங்கள், வெறும் விம் ஜெல்லை போட்டு நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ங்க. சில்வர் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க, ஸ்பான்ஸ் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி விடுங்க. நம்ம ஆர்ஓ வாட்டர் வச்சு கழுவும் போது நம்மளுடைய ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம புதுசாக வாங்கும்போது எப்படி இருந்துச்சு அதே மாதிரியே இருக்கும். அதே மாதிரி டைல்ஸுக்கும் அது மாதிரி ஆர்ஓ வாட்டர் அல்லது நல்ல தண்ணி வச்சு கழுவுனீங்க அப்படின்னா அந்த வெள்ளைத்தன்மை வந்து அப்படியே இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கரை பிடிச்ச மாதிரி நம்ம கிச்சனுக்கு நேராக இருக்கா ஸ்டவ்வுக்கு நேராக ஒரு மாதிரி பழுப்பாகி போயிடும். ஸோ அப்படிலாம் இல்லாமல் எப்பயுமே பாருங்கள், நான் குடி வரும்போது கூட இந்த இது வந்து ஒரு மஞ்சள் நிறமாக பழுப்பாக இருந்துச்சு. பட் நம்ம கைப்பட்டோம்னா அது எதுவுமே அப்படி இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புது டைல்ஸ் மாதிரிக்கே வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிடுச்சு. நம்ம காலி பண்ணி போனாலும் நம்மளை வந்து அந்த இடம் வந்து பார்த்து தான் யாருக்குமே வந்து எது குறை சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. அதை தான் நான் யோசிப்பேன். ஸோ இப்போ வந்து பாருங்கள், நல்ல தண்ணியில் தான் நான் வந்து மேலே மேடையெல்லாம் கழுவுவேன். நல்ல தண்ணி வந்து இருந்துச்சு அப்படின்னா நல்லா தாராளமாக ஊற்றி கழுவுவேன். இப்போ நல்ல தண்ணி இல்லைன்னா ஆர்ஓ வாட்டர் நல்லா ஒரு சட்டி ஆர்ஓ வாட்டர் பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் அடுப்பு அடுப்பு மேலே இந்த டைல்ஸ் எல்லாமே கழுவுறதுக்கு ரொம்ப நமக்கு வசதியாக இருக்கும். நல்லா நான் விம் ஜெல்லு தான் ஊற்றி நல்லா தேய்க்கிறேன். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி கழுவி விட்டுட்டு மேலே பினாயில் தெளிச்சு விட்டோம் அப்படின்னா இந்த நம்மளோட நண்டு கவுச்சி வந்து அடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா நண்டு கவுச்சி ரொம்ப இருக்கும். என் பொண்ணோட பேசிக்கிட்டே நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் கிச்சன் க்ளீன் பண்ணுற டைம் என்னன்னு நினச்சிங்க நீங்கள்? ஒரு சாயந்தரம் ஆறு ஏழு மணி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. இப்போ மணி வந்து டென் தேர்ட்டி நைட்டு. நான் வந்து இப்போ வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு எந்நேரம் ஆனாலும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவேன் எனக்கு வந்து கிச்சனை. இப்போ பாருங்கள், எல்லா பாத்திரத்தையும் விளக்கியாச்சு. அங்கிட்டு இங்கே சிங்க்கு அதே போல் தான் வாசம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் அடுப்பு மேலே கழுவிட்டு சிங் சிங்கையும் அதே போல் தான் நல்லா வந்து சோப்பு போட்டு, அதாவது நம்மளோட டி ரின் பவுடர் இருக்குல்ல, அது போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு கடைசியில் நல்லா ப்ளீச்சிங் பவுடர் போட்டு தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னு சொன்னால் தான் இந்த கவுச்சி வாடையும் எடுக்காமல் இருக்கும். இல்லாட்டி இந்த ரேட்டு கழுவுனதுக்கு ரொம்ப கெட்ட வாடை வரும். அதே போல் நம்மளுடைய அந்த சிங்கு பைப்பு இருக்குது பாருங்கள், அதுலேயும் அந்த வாடை நின்றுக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம நல்லா தாராளமாக ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கடைசியாக தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு கவுச்சி வாடையும் வராது. சுடுதண்ணி ஒரு செம்பு அதில் கடைசியாக ஊற்றி விட்டுறணும். இப்போ எதுக்கு நிறையா சுடுதண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், நம்மளுடைய சிங்கு அடுப்பு அடுப்பு மேடையெல்லாம் எவ்வளோ நீட்டாக ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இதுக்கு மேலே அவ்வளோதான், பினாயில தெளித்து நம்ம தொடச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். இந்த சுடுதண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண பாருங்கள் கறி டவல் எல்லாம் கிச்சன் டவல் அது எல்லாத்தையும் ஊற வைக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து வா இது வாஷிங் பவுடர் இருக்குது பாருங்கள், அது ஒரு நாலு டேபிள் ஸ்பூனு. நம்மளுடைய ரின் பவுடரு சர்ஃபெக்சல் ஏதோ ஒரு பவுடர் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டு நல்லா சுடு தண்ணி சுட சுட ஊற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நம்மளுடைய கிச்சன் டவல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா க்ளீனாகவும் நீட்டாகவும் பேட் ஸ்மெல் எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு இந்த சுடுதண்ணியில் இந்த வாஷிங் சோடாவும் டிட்டர்ஜென்ட் பவுடரும் போட்டு நான் நைட்டு ஊற வச்சுருவேன். காலையில் பார்த்திங்கன்னா இது நல்லா க்ளீனாக எழுந்திரிச்சு கழுவி துவைச்சி டெட்டாலில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அப்படியே எடுத்து நான் காய போட்டுருவேன். இப்படி தான் வந்து கால் மிதி மேட் இருக்குல்ல, அதையும் இப்படி தான் துவைப்பேன். நம்மளோட கிச்சன் டவலும் இந்த மாதிரிக்கே நீங்களும் ஒருத்தர் இது மாதிரிக்கே துவைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்மளோட கிச்சன் நைட்டு வந்து பாருங்கள் எப்படி க்ளீன் ஆயிடுச்சு. இன்றைக்கி செஞ்ச இறால் குழம்பு, ஐரா மீன் குழம்பு, இறால் ஆம்லேட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு கண் இன்னொரு முக்கியமான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.